வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது nalathamayanthi யின் கதை பகுதி 2. பூ உலகத்திலே நிடதம் என்று ஒரு நாடு இருந்தது. இந்திரனுடைய அமராவதியும் குபேரனுடைய அழகாபுரியும் இதற்கு ஈடில்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் அழகும் வளமும் மிக்கதாக அந்த நிடத நாடு இருந்தது. நளன மகாராஜன் நால்வகை சேனைகளையும் குறைவின்றி பெற்றிருந்தான். அவனுடைய வீர தீர பராக்கிரமம் காரணமாக அவனை எதிர்த்து போரிட எந்த நாட்டு மன்னனுக்கும் தயக்கம் வந்தது. சிறிதளவும் மனக்குறை இல்லாதவாறு குடிமக்களின் மனமறிந்து தேவையான நன்மைகளை எல்லாம் உரிய காலத்தில் செய்து வந்தமையால் மக்கள் நளமகாராஜனை தெய்வம் போல் போற்றி மதித்து அன்பு செலுத்தி வந்தனர். நாட்டில் தவறாமல் மாதம் மும்மாரி பெய்ததால் இயற்கை வளங்கள் செழித்து செல்வ வளம் பெருகி மக்கள் சுபிட்சமாக வாழ்ந்து வந்தனர். நளமகாராஜன் இளைஞன், திருமணம் செய்து கொள்ளவில்லை. பெரிய பெரிய சக்கரவர்த்திகள் எல்லாம் அவனுக்கு தங்கள் பெண்ணை திருமணம் செய்து வைக்க முன்வந்தும் கூட நளன் திருமணம் செய்து கொள்ள தயாராக இல்லை. ஒரு நாள் இரவில் நளன் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது களவில் அழகான இளம்பெண் ஒருத்தியை கண்டான். அவள் பெயர் தமயந்தி எனவும் அறிந்தான். அந்த பெண் எங்கிருக்கிறாள் என்பதை கண்டறிந்து அவளையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் தமயந்தியை காணும் வரை திருமண பேச்சே யாரிடமும் பேசப்போவதில்லை என்றும் தீர்மானித்து இருந்தான். ஒரு நாள் மாலை நேரத்தில் நளன் தனது அரண்மனை நந்தவனத்தில் உலவைக் கொண்டிருந்தான். அவனுடைய மனமோ கனவில் கண்ட தமயந்தி என்கிற கட்டழகியை பற்றியே எண்ணமிட்டு கொண்டிருந்தது. அப்போது விண்ணுலகத்திலிருந்து முத்து உதிர்ந்தாற் போல சில அன்னப்பறவைகள் கீழே இறங்கி வந்தன. அவை நளன் முன்னால் வந்து தரையில் இறங்கி குறுநடை பயின்று கொண்டு வேடிக்கை காண்பித்து கொண்டிருந்தன. நளன் அந்த அன்னப்பறவைகளில் பெரிதாக இருந்த ஒன்றை தாவி பிடித்து எடுத்து அதன் சிறகுகளை அன்புடன் தடவி கொடுத்தான். உடனே அந்த அன்னப்பறவை வாய் திறந்து நளனுடன் பேசத் தொடங்கியது. உலகம் போற்றும் நல்லாட்சி நடத்தும் மாமன்னரே, வணக்கம் என்று சொன்னது. இது என்ன அதிசயம், அன்னம் கூட பேசுவதுண்டா என்று நளன் மிகவும் வியப்பு கொண்டான். அதை கண்ட அன்னம் கலகலவென நகைத்து, மாமன்னரே, நாங்கள் பூ உலகிலே காணப்படும் சாதாரண அன்னங்கள் அல்ல. நாங்கள் தேவலோகத்தில் வாழ்கின்ற அன்னங்களாகும். எங்களால் மனித உள்ளங்களில் நிழலாடும் எல்லா விஷயங்களையும் கண்டறிந்து சொல்ல முடியும் என்று மொழிந்தது. அன்னமே, நீ கூறுவது உண்மையானால் என் மனதில் அலைமோதி கொண்டிருக்கும் விஷயம் என்ன என்று கண்டறிந்து சொல் பார்க்கலாம் என்றான் நளமகாராஜன். அன்னம் சிரித்துக்கொண்டே, மகாராஜனே, உன் மனதில் உள்ளதை தெளிவாக என்னால் கூற முடியும். கட்டழகுமிக்க கன்னிப்பெண்ணான தமயந்தி என்பவளை பற்றி நீ உன் மனதில் எண்ணி தாபப்படுகின்றாய், உண்மைதானே என்று கேட்டது. அன்னமே, மிக சரியாக கூறிவிட்டாய். என்றாலும் எனக்கு மற்றொரு மனக்குறை, அதையும் நீதான் தீர்த்து வைத்தால் மிக்க மகிழ்ச்சி அடைவேன் என்று நளன் மகாராஜன் மொழிந்தான்.
உன் மனக்குறை என்ன என்பதை நானும் அறிவேன். உன் மனம் கவர்ந்த தமயந்தியை பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்ள ஆசைப்படுகின்றாய் அல்லவா என்று அன்னம் வினவியது. தன் மனம் எண்ணியதையும் தன் மனக்குறையையும் தெளிவாக எடுத்து கூறிய அன்னத்தின் ஆற்றலை எண்ணி வியந்து போனான் நளமகாராஜன். அன்னமே, இவ்வளவு துல்லியமாக என் மனதில் தோன்றும் எண்ணங்களை கூறிவிட்டாயே, நீ உணர்ந்த என் மனக்குறை நீங்க தமயந்தி பற்றிய முழு தகவல்களையும் எனக்கு கூறி என்னை மகிழ்விக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அன்னம் கம்பீரமான குரலில் கூறலாயிற்று. கேளும் நளமகாராஜனே, வளமும் அழகும் நலனும் சிறந்து விளங்கும் விதத்தில் விதர்ப்பம் என்கிற ஒரு நாடு இருக்கின்றது. அந்த விதர்ப்ப நாட்டை சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூவருக்கும் சமமான பிரகாசமும் பெருமையும் புகழும் படைத்தவனான வீமராஜன் என்கிற மன்னன் நல்லாட்சி நடத்தி வந்தான். வீமராஜனுக்கு பிள்ளை செல்வம் வாய்க்கவில்லை. ஆனால் ஆன்மீக முயற்சிகளாலும் யாகங்கள் நடத்தியும் வேதியர்களை கொண்டு செய்வித்தும் புத்திர பாக்கியம் கிட்டியது. அவனுக்கு ஒரு ஆணும் பெண்ணும் பிறந்தனர். அவையிலிருந்த முனிவர்களும் அறிஞர் பெருமக்களும் பலவாறு ஆராய்ந்து பார்த்து தங்களுக்கு மிகவும் கடவுளின் ஆசீர்வாதம் பெற்ற குழந்தைகள் பிறப்பார்கள் என்று சொல்லி வாழ்த்தினர். புதல்வனுக்கு தபநாபி என்றும் புதல்விக்கு தமயந்தி என்றும் பெயர் சூட்டி சீரும் சிறப்புமாய் வளர்த்து வந்தான். இவ்வாறு தவமிருந்து பெற்ற மங்கை தமயந்தி சகல கல்வியிலும் சகல கலைகளிலும் வல்லவளாகி தற்போது திருமணப் பருவத்தை அடைந்திருக்கின்றாள் என்று அன்னமானது தமயந்தியின் வரலாற்றை மிகவும் விளக்கமாக எடுத்துரைத்தது. அந்த தகவல்களை எல்லாம் கேட்ட நளன் அன்னத்தை நோக்கி, அன்னமே, தமயந்தியின் பிறப்பு வளர்ப்பு பற்றிய வரலாற்றை மட்டுமே தெரிந்து கொண்டதில் எனக்கு என்ன பயன்? தமயந்தியை நான் திருமணம் செய்து கொள்ளும் வழிமுறைகள் தெரிந்தால் அல்லவா என் மனம் மகிழ்ச்சி அடையும் என்று கூறினான். தமயந்தி யார், அவள் எங்கிருக்கிறாள் என்றெல்லாம் தெரிந்து கொள்ள நீர் விருப்பம் தெரிவித்தீர். உமது விருப்பத்தை நிறைவேற்றினேன். இப்போதோ தமயந்தியை எவ்வாறு திருமணம் செய்து கொள்வது என்று என்னிடம் கூறி வருத்தப்படுகின்றீர்கள். உம்முடைய மனக்குறை ஒவ்வொன்றையும் நானே தீர்த்து கொண்டிருக்க முடியுமா? நான் சென்று வருகிறேன் என்று அன்னம் தனது சிறகுகளை அடித்து கொண்டு புறப்படுவது போல பாவனை செய்தது. அதை கண்ட நளன் அன்னத்தை தாவி பிடித்து நிறுத்தினான். அன்னமே, பசியோடு கிடப்பவன் முன்னால் இலையை மட்டும் விரித்து போட்டுவிட்டு உண்ணுவதற்கு எதுவும் கொடுக்காமல் செல்வது போல என் உள்ள கிளர்ச்சிக்கு தூபம் போட்டுவிட்டு அதற்கு வழி சொல்லாமல் நீ போகலாமா? இவ்வளவு விவரங்களையும் அறிந்த நீ முயன்றால் முடியும். எனவே என் நிலை அறிந்த நீதான் முன்னின்று எனக்கும் தமயந்திக்கும் திருமணம் நடக்க உதவ வேண்டும் என்று கெஞ்சினான் நளன். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள் மன்னா என்று அன்னம் சிரித்து கொண்டே கேட்டது. என் எண்ணம் உனக்கு தெரியாதா? எனக்காக நீ எப்படியாவது விதர்ப்ப தேசம் சென்று தமயந்தியை தனியாக சந்திக்க வேண்டும். என்னை பற்றி அவளுக்கு தெரியுமோ தெரியாதோ? தெரியாவிட்டால் என்னை பற்றி சிறப்பாக பெருமையாக அவளுக்கு எடுத்துச் சொல்லி என் மீது அவளுக்கு விருப்பம் ஏற்படுமாறு செய்ய வேண்டும். இவ்வாறு நீ செய்தால் நான் தமயந்தியை திருமணம் செய்து கொள்வது எளிதாக ஆகிவிடும் என்று நளன் கேட்டுக்கொண்டான். அன்னம் சிறிது நேரம் யோசித்துவிட்டு பின்பு அவன் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தமயந்தியை காண புறப்பட்டது. ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம். நன்றி, வணக்கம்.